ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியோ வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து அவங்க தந்திரத்தால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உண்டியலில் விழுந்த ஃபோனை வந்து நம்ம விஜய்க்கே வந்து மறுபடியும் வந்து எடுத்து வந்து கொடுத்துட்றாங்க. அது எப்பரா அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, பணம்னா பணம் கூட வந்து வாயை பொழக்கும் அப்படின்றத வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து நிரூபிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அந்த ஊர் நாட்டாம வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வாயாலே வந்து சொல்ல வச்சாங்க. இல்லை கோயிலில் உண்டியில் விழுந்தது எல்லாத்துமே வந்து சாமிக்கு தான் வந்து சொல்லி சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது விஜய்கிட்ட இப்போ வந்து அவர் கையாலே வந்து அந்த ஃபோன் உண்டியிலிருந்து உண்டியிலேருந்து ஃபோனை வந்து எடுத்து வந்து கையில் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ப முடியுதா? ஆமாங்க, அப்படி தாங்க வந்து நடந்தது. எப்படா வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்களா, ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தா அந்த ஃபோனை வந்து திரும்ப வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அவங்களே வந்து பிளானாக போடுவாங்களாம், அவங்களே வந்து எல்லாமே வந்து பண்ணுவாங்களாம். ராஜேஸ்வரிக்கு எதுக்கு தான் இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து மானங்கெட்டத்தனமாக வந்து நடந்துங்கிறாங்க. அவங்களால தான் வந்து அந்த ஃபோன் வந்து உள்ளவே போச்சு. திரும்ப அவங்களே வந்து காசு கொடுத்து வீண் வேஸ்ட்டாக வந்து அந்த ஃபோனை வந்து திரும்ப வந்து மறுபடியும் வந்து எடுத்தாங்க. இதில் வந்து என்ன, நான் வந்து நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டிக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இருந்தாலே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஏறிக்குதுங்க. இந்த அளவுக்கு இல்லை, இந்த அளவுக்கு வந்து கொழுப்பு வந்து ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து பாவங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரூபா வந்து பணம் கிடையாது. அதனால் வந்து அவங்களால வந்து அந்த இடத்துல வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. நான் பண்ணலைங்க அந்த தப்பை, அவங்க தான் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச முடியாது. பணம் இல்லைன்னா வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்றதுக்கு வந்து கரெக்டான எக்ஸாம்பிள் வந்து இதுதாங்க. இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து புரியும். பணம்னா வந்து எதுனாலே வந்து வாயை பொழக்குன்றதை வந்து நிரூபிச்சிட்டாங்க. சரி ஓகே, பணம் இல்லை அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து மட்டம் தட்டுவாங்க அப்படின்றதையும் வந்து இதில் வந்து நிரூபிச்சிட்டாங்க. அப்படி தாங்க வந்து இந்த கதையே வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம ராஜேஸ்வரியோட தந்திரத்தை மட்டும் வந்து பாருங்களேன். ஏன்னா வந்து வரும்போது வந்து காரில் வந்து கோயிலுக்கு வந்து வரும்போது வந்து என்ன பண்ணாங்க எல்லாருமே, மல்லி, வெண்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி, இவங்க எல்லாமே வந்து பின்னாடி வந்து பின்னாடி சீட்டில் வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ எனக்கு வந்து முன்னாடி உட்காரதுக்கு வந்து ரொம்ப புழுக்கமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ஏசி காற்று வந்து ரொம்ப அடிக்குது, அதனால் வந்து எனக்கு வந்து செட் ஆகாது, நீயே வந்து முன்னாடி உக்காந்துக்கோ மல்லி, நீயும் வெண்பாவுமே வந்து முன்னாடி உக்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம மல்லி இருந்துட்டு, ஐயோ மேடம் எனக்கும் வந்து ஏசி காற்றெல்லாம் வந்து செட் ஆகாது, இருந்தாலே நீங்கள் சொல்கிறீங்களேன்னு தான் சொல்லிட்டு வந்து நான் வந்து உட்கார வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு சரி ஓகே நான் வந்து முன்னாடியே வந்து உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா முன்னாடி வந்து டிரைவர் சீட்டில் வந்து யார் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து இருப்பார், பக்கத்துலேயே வந்து மல்லி வந்து இருக்கணும், அப்புறம் வந்து அதுக்காக ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க.
ஏன் தான் இந்த மல்லிக்கு வந்து அது கூட வந்து அந்த அறிவு தத்தி முண்டமாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அறிவு கூட வந்து இல்லையா அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. சரி ஓகே, அவங்க அப்படி தான் வந்து சொன்னாங்க, இல்லை அவங்க தான் வந்து சொன்னாங்க, அவங்க தான் வந்து உட்கார சொன்னாங்க, அவங்களுக்கு தான் வந்து செட் ஆகலை போல் ஏசி அப்படின்னு சொல்லிட்டதுனால தான் வந்து நான் என்னை வந்து உட்கார சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் முடியாது. அதே வந்து யார் சொன்னாலையும் வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் மாட்டார். வெண்பா குட்டியே வந்து சொன்னாலுமே வந்து இல்லை அவங்க தான் வந்து உட்கார சொன்னாங்க, அத்தை தான் வந்து உட்கார சொன்னாங்க அப்படின்னு சொன்னாலையும் அதெல்லாம் வந்து நீ பேசாத, உனக்கு வந்து என்ன தகுதியோ அந்த தகுதியை மட்டும் நீ பேசு, முதல்ல இந்த இடத்த விட்டு வந்து வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லை வெண்பா மட்டும் வந்து உட்காரதா இருந்தால் உட்காரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம விஜய் கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து உன்னை யார் வந்து உட்கார சொன்னது, இந்த இடத்துலலாம் நீ வந்து உட்காரக்கூடாது, உனக்கு என்ன தகுதி இருக்குது இந்த இடத்துல வந்து உட்காரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. நானாக இருந்தால் அந்த காரம் தேவையில்ல ஒரு ஆணியும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புங்கடா நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டுருப்பேன். அந்தளவுக்கு வந்து வெறுப்பேற்றுறாங்க, கோவப்படுத்துகிறாங்க, மனசை வந்து காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. இருந்தாலும் இந்த மல்லி வந்து எல்லாத்தையுமே வந்து சகிச்சுக்கிட்டு யாருக்காக வந்து வாழணும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவ்வளோ கஷ்டம் கஷ்டப்பட்டு சரி அவ்வளோ கஷ்டப்படுறாளே நம்ம வந்து கொஞ்சமாச்சும் வந்து பாசம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பாசம் காட்டுறாரா, பாசத்துக்கு மேலே வந்து வெறுப்பு தான் காட்டுறாரு. அந்த அளவுக்கு வந்து கோபம் வருது எனக்கு விஜய் மேலேயே. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.